ஹலோ வீவர்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு சின்னதாக ஷாப்பிங் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு Iranian nuts and rice, chocolates எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டோரில் கிடைக்குன்னு சொன்னாங்க. நல்லா சீப்பாக இருக்குன்னு சொன்னாங்க. அதனால் இந்த ஸ்டோர் அப்படியே விசிட் பண்ணிட்டு போகலான்னு வந்திருக்கோம். வாங்க பார்க்கலாம். இங்கே நிறைய நட்ஸு, ஸ்பைசஸ் எல்லாம் நிறையா இருக்குது.
இது மாதுளம்பழங்க, ட்ரை. ஏ நம்ம இது பார்த்தோம்ல அங்கே காஞ்சால அந்த செடியில் சொன்ன ஏதாவது பிடிங்கி தின்றாதான்னு. இதெல்லாம் ஹெர்ப்ஸுங்க, ஹெர்பல், நம்ம ஊர் மூலிகை மாதிரி. பாருங்க பா, என்ன வெரைட்டி வச்சுருக்காங்க பா, சான்ஸே இல்லைங்க. இதெல்லாம் டீ நினைக்கிறேங்க, ஃபுல்லாக டீ நினைக்கிறேன்.
ஈரானியன் சாய்
பாருங்க எவ்வளோ வெரைட்டி இருக்குன்னு.
மிளகு, நம்மளோட இது எல்லாமே இருக்குது.
மசால், அது
மசாலா. இது டீயா?
டீ தான், லீவ்ஸு.
இது ஒயிட்ரா
ஜாஸ்மின் மல்லிகைப்பூ, நம்ம ஊர் மல்லிகைப்பூ வச்சுருக்காங்க டீக்கு.
மல்லிகைப்பூலடா, ஒயிட் டீடா அது. ஸ்ரீலங்கன் ஒயிட் டீ அது.
இது என்ன போட்டிருக்கான்?
டீ
ஜாஸ்மின் மல்லிகைப்பூ. பார்த்தா தெரியலையா உனக்கு?
இதுதான் சொல்கிறேன்டா.
அது நீ ஸ்ரீலங்கா சொல்ற, இது மல்லிகைப்பூ தான், அதுவும் டீ தான்.
அதான் சொல்கிறேன் ஒயிட்டு.
அது ரோஸு சூப்பராக இருக்கும் அது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பூ தாங்க, பூ இலைகள் எல்லாமே வந்து ட்ரையாக போட்டு வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், இதுவும் மல்லி, நம்ம ஊர் மல்லி தான். சுருள் பட்டை, மசாலா ஐட்டம்பு. இது டீ தாங்க ஃபுல்லாக. இங்கே பாருங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ் பாருங்கள், இங்கே பேரிச்சம்பழம் வெரைட்டியாக இருக்குது பாருங்கள். பேரிச்சம்பழம் அது லைட் ப்ரௌனு, இது நல்லா ப்ரௌனிஸாக இருக்குது, டார்க் பிளாக்கு பாருங்க பா. அது அத்திப்பழம், அத்திப்பழம் வச்சுருக்காங்க. இது வந்து பெர்ரி நினைக்கிறேன். ஆமாம் பா, எவ்வளோ வெரைட்டிஸு ஃபுல்லாக. அத்திப்பழம் பாருங்கள் எவ்வளோ வச்சுருக்காங்க. இங்கே வந்து அத்திப்பழம் ரொம்ப ஃபேமஸ். நம்ம ஊர் இலந்த பழங்க பார்த்தீங்களா? நம்ம ஊர் இலந்த பழம் பெருசு பெருசாக இருக்குது.
நிறையா இதுக்கு நம்ம பேரே தெரியாதுங்க, அந்த மாதிரி வச்சுருக்காங்க. இது ஏதோ ஸ்வீட் மாதிரி வச்சுருக்காங்க, என்னன்னு தெரியல. ஸ்வீட்லாம் நமக்கு பேரே தெரியாது.
And we have some different.
நம்ம இந்த இப்போ சாக்லேட் வந்து ஒரு மிக்சடு கேட்டிருக்காங்க, ஒரு கிலோவுக்கு அவங்க எடுத்து கொடுத்துட்ருக்காங்க. மிக்சடு சாக்லேட் கேட்டோம்.
कितना है इसमें?
1 किलो लेना है।
कितना होगा?
अभी भाई तो लेंगे चॉकलेट।
இவர் நம்ம ரூம்மேட்டு, பாகிஸ்தானி ஃப்ரெண்டு, ஹம்சா பேர். நல்ல மனுஷங்க. நம்மளை அவர் தான் கூப்பிட்டு வந்தார். எங்கே போய் வாங்கலாம் அப்படின்னு கேட்டோம் மார்க்கெட்டில். இங்கே போகலாம் அப்படின்னு சொன்னார். நிறையா இருக்குங்க வெரைட்டி, சாக்லேட் வெரைட்டிஸ்லாம்.
मैं कल देखता हूँ। कीमत और
கிட்டத்தட்ட 12 மணி நேரத்து வருதுங்க ஒரு கிலோக்கு. 12 மணி நேரத்து வருதுங்க, 12.5.
कितने हो गए? और कुछ लेना है?
Wait
இங்கே பாருங்கள், இங்கேயும் பேரிச்சம்பழம் நிறையா வச்சுருக்காங்க பாருங்க. இது கொஞ்சம் தேனில் முக்கி எடுத்த மாதிரி இருக்குங்க.
इतना सकता है क्या? Uzbek. No, Uzbek chocolate sir.
இந்த வரேன். ஆ ஆ ஓகே.
Is same?
ஆ ஆ
No. Different.
நம்ம ஊர்லெல்லாம் சாக்லேட்னா வெரைட்டியாக பார்க்கவே முடியாது, ரொம்ப கம்மி. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்பா என்னென்ன வெரைட்டி இருக்குது பாருங்கள் சாக்லேட்டில். பாருங்க, கேண்டீஸு
17.
இதெல்லாம் உஸ்பெக் சாக்லேட்டுங்களா? இது
ம்
Oh, ist gut.
That's good.
இது நான் சாப்பிட்ருக்கேன், லாஸ்ட் டைம் சாப்பிட்டேன். இது சூப்பராக இருக்கும், தேங்காய் போட்டது சூப்பராக இருக்கும்.
Manat 17.
Ah,
ரெண்டுமே மிக்ஸ் பண்ண 17 மனாத்.
எதெல்லாம்? ஆ சரி, ஓகே. ம் ஆ ஆ ஆ வாங்கிக்கலாம்.
1 கிலோ. அதான் 1 கிலோ. டேஸ்ட் பார்க்கலாம் இருக்கு.
பாருங்கள், ஃபுல்லாக உஸ்பெக் சாக்லேட்ஸ் தான் வெரைட்டிஸு. இது 1 கிலோ கேட்டிருக்கோம். கோகோ ஸ்வீட்டு, தேங்காங்க, தேங்காய் போட்டு உள்ளே ஏதோ இது பண்ணி வச்சுருக்காங்க.
Sorry By ஓவேனா ஒரு
cocoa sweet.
Green
green வாலி ஓ லாஸ்ட்.
Yeah.
ஆ
மக்களே, இது என்னன்னு பார்த்தீங்களா? இலை மாதிரி இருக்குது, வேறு ஒன்றும் இல்லைங்க.
இலை மாதிரி நம்ம
நம்மெல்லாம் அந்த சின்ன பிள்ளையில இழந்த வடை வாங்கி சாப்பிடுவோம்ல சின்னதா, அதாங்க இது. வேறு ஒன்றும் கிடையாது, அந்த இழந்த வடை தாங்க இது.
அந்த இழந்த வடை.
பெருசாக பாய் மாதிரி இருக்குது,
ம்
நல்லா சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
ம்
நம்ம ஊர் இழந்த வடை தான்.
ம்
இங்கே இழந்த இப்போ தான் காமிச்சேன் இழந்த.
அதான் சூப்பராக கிடையாது.
இந்த இழந்த பழம் இங்கே தான் இருந்துச்சு. இந்த நம்ம ஊர் இழந்த இருந்தா இருக்கு பாரு, இதுதான் நம்ம ஊர் இழந்த பழம். இந்த இருக்கு பாரு இழந்த பழம்.
ம் ம் பெருசு.
இது சிறுசு, அது கொஞ்சம் பெரிய இழந்த பழம்.
ம் பெரிய பெரிய இழந்த. வியூவர்ஸ், இங்கே பார்த்தீங்களா செடி நம்ம இதில் நர்சரியில் செடி மட்டும்தான் கொடுப்பாங்க. இங்கே செடி காய்ச்சே கொடுக்குறாங்க. லெமன் எலுமிச்சங்காய் காய்ச்சேன்னு செடியே அப்படியே கொடுக்குறாங்க.
எலுமிச்சங்காய்
கொண்டு போய் அப்படியே நட்டு உடனே பிடிங்கிக்கலாம் பழத்தை.
எவ்வளோ காய் இருக்கு பாருங்க.
எவ்வளோ காய் இருக்குது இந்த செடியில். அப்பா
நம்மளும் நம்ம வீட்டில் ஒரு லெமன் செடியை ஒரு வருஷமாக வளர்த்து பார்க்குறோம், வரவே மாட்டேங்குது.
ஆமாம்.
இதில் பாருங்க, காயோட கொடுக்குறான். நல்லா தான் இருக்கே, அப்படியே தூக்கி வச்சுக்கலாம். பாருங்க, எல்லாம் நல்லா பூவெல்லாம் சூப்பராக இப்படி வச்சுருக்காங்க பாருங்க, செமையாக இருக்கு.
என்னங்க இந்த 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 கடைக்கு போயிட்டு எல்லாம் விதவிதமாக எல்லாம் எடுத்து ஒவ்வொன்றா ஒரு தான் டேஸ்ட்டு இருந்தாங்கன்னு கொடுத்துச்சு. நானும் உள்ளே பூந்து ஒவ்வொன்றா டேஸ்ட் பார்த்துட்டேன். நான் ஒரு 4-5 சாக்லேட்டு டேஸ்ட் பார்த்தேன். அப்புறம் அங்கே இருக்கிற ட்ரைஸு நட்ஸு இட்ஸு எல்லாம் எடுத்து போட்டு டேஸ்ட் பார்த்துட்டு கொடுத்த காசுக்கு இது பண்ணியாச்சு. சலாம் சலாம் அலைக்கும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கடை நல்லா இருந்ததுங்க. நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ட்ரைஸ்லாம் கொஞ்சம் நம்ம ஈரான் இப்போ இருக்கிற டென்ஷனில் ஈரான் போக முடியல. அதனால் ஈரானுக்கு போய் சாய் அந்த ஈரான் டீ அந்த சாக்லேட்டாவது வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அவர் நம்ம ஃப்ரெண்டு பாகிஸ்தானி ஃப்ரெண்டு வந்து சொன்னா அப்படி இங்கே நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வந்து அப்படி. ஸோ அப்படியே வந்து இங்கே வந்துட்டு நம்ம அந்த இதெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகிறோங்க. பை ஏ உல்தூஸ்
उल्दूस नहीं, ये है ईरानी मार्केट है, ये ईरानी मार्केट है।
இரானி மார்க்கெட் ஹமாரா ஹாஸ்டல் சே.
हमारे हॉस्टल से तकरीबन 5 मिनट्स का रास्ता है।
நம்ம ஹாஸ்டல்ல இருந்துங்க 5 நிமிஷம் நடந்து வர்றதுக்குங்க. இங்கே இது வந்து இரானி மார்க்கெட்டு. இங்கே ஏ ஏ ஏ
एक ही ईरानी मार्केट और सबसे चीप मार्केट है ईरान की।
ஸ்ட்ரீட் மார்க்கெட்டா? இங்கே ஒரே ஒரு ஈரான் மார்க்கெட் தான் இருக்குங்க. இந்த கடை மட்டும்தான். இதுதான் ஈரானி ஐட்டம்ஸ் ஃபுல்லாக கிடைக்குது இங்கே. டர்க்கி है क्या? टर्की का हाँ नहीं है क्या भाई?
टर्किश मार्केट नहीं है।
ये टर्किश का बहुत
ஜோ
टर्किश मार्केट जो है ना वो ज़्यादातर सदरक में है, लेकिन वो क्लोज की हैं, ऐसे चॉकलेट्स वगैरह की नहीं है वो सारी।
ओ ठीक है. ஆமாம், இங்கே டர்க்கிஷ் மார்க்கெட் கிடையாது. இது ஈரானியன் மார்க்கெட் மட்டும்தான் இருக்குது. ஒன்று தான் இருக்குங்க. நல்ல டீஸ்லாம் ஃப்ளவர் டீ, நல்ல ஃப்ளேவர், என்ன ஸ்மெல்லு வருது தெரியுங்களா? அவ்வளவு சூப்பராக இருக்குது டீ. என்ன 100 மனாத்துன்னு சொன்னாங்க. அம்மா ப்ரைஸு 100 கிராம் தான் வாங்க முடியும். 100 கிராம் தான். அதுதான் நம்ம இருக்கிறதுக்கு பட்ஜெட்டுக்கு 100 கிராம் மட்டும் தான் வாங்க முடியுங்க. அவ்வளோ எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஃப்ளேவர்டு டீ நிறைய வரையா வச்சுருக்காங்க, வரிசையாக வச்சுருக்காங்க. எடுத்து எடுத்து காட்டினாங்க. ஸ்மெல்லெல்லாம் அரோமா அவ்வளவு சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஈரான் மார்க்கெட் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம ஹாஸ்டல்லேருந்து நீங்கள் இங்கே கேட்டிங்கனாலே நிறையா பேர்த்துக்கு தெரியுமா, சொல்லுவாங்க. நீங்கள் இந்த கடையை நல்லா ஒரு தடவை இது பண்ணிக்கோங்க, பார்த்துக்கோங்க. பார்க்கும்போது உங்களுக்கு நீங்கள் தேவைப்பட்ட பிளான் பண்ணிங்கன்னா இப்போ ஸ்க்ரீன்ஷாட் கூட எடுத்து வச்சுக்கோங்க. இந்த கடையோட அடையாளத்தை எடுத்து எடுத்து வச்சுக்கோங்க. இல்லை அங்கே ஒரு நம்பர் இருக்குது, அந்த நம்பரை காட்டுறாங்க,
வாட்ஸ்அப்
வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது.
இதாங்க அந்த கடை, குரியமிஸ்கி அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வரல கரெக்டாக.
ஏய் வரல இல்லை பேசாம.
சரி, ஓகே காய்ஸ், நாங்கள் அப்படியே ரூமுக்கு போகலாம்.
ஓகே காய்ஸ், நம்ம இப்போ அப்படியே இல்லை இன்னொரு வேறு இடத்துக்கு போகணும்.
और भी कोई मार्केट देखनी है आपको?
ஆ,
और भी कोई मार्केट देखनी है यहाँ पे?
कौन सा मार्केट है?
वो क्या कहते हैं यार, सस्ती मार्केट जो होती है नीचे, यहाँ पे पीछे की बैक साइड है, नीचे ग्राउंड में जाके।
ग्राउंड में जाके देखते हैं।
हाँ देखनी है, आ जाए, एंजॉय करना है तो पूरा करते हैं।
हाँ, आपका छुट्टी है ना?
हाँ मेरी तो छुट्टी है।
ठीक। அப்போ அவருக்கு இன்னைக்கு ஆஃப் ஆமா, அதனால் நம்மளை இப்போ இன்னொரு மார்க்கெட் கூப்பிட்டு போகிறாருங்க. அங்கே எல்லாமே இன்னும் சீப்பாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. போய் அப்படி என்ன தான் இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வரலாங்க.
இது லோக்கல் மார்க்கெட்டுங்க. லோக்கல் மார்க்கெட்டுக்கு வந்திருக்கோம்.
ஆமாம்,
கொஞ்சம் என்ன சொல்கிறது, எதுவும் வாங்குறது ஐடியா இல்லை, ஜஸ்ட் எக்ஸ்ப்ளோர் தான் பண்ண வந்திருக்கோம். என்ன இருக்குன்னு பார்க்குறது. ஃபுல்லாக ட்ரெஸ்ஸு, பேகு, அக்சசரிஸ், கொஞ்சம் மசாலா பொடியெலாம் வச்சுருக்காங்க பாருங்க.
ஜாம்
பெர்ஃப்யூம் ஒன்று வாங்கணும்.
ये भी सस्ती मार्केट है, एक्सपेंसिव नहीं है मार्केट।
பெர்ஃப்யூம்
हाँ भाई, ये इधर लेदर जैकेट मिलेगा क्या?
चीप मार्केट है।
लेदर
सीजन है ना,
எல்லாம் வந்து நிறையா ஷூ இருக்குது, பிளேசர்ஸ் இருக்குது, ஜாக்கெட்ஸ் இருக்குது. இது வந்து சீப் மார்க்கெட்டா. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக ஷூஸ் நிறையா இருக்குது. எவ்வளோ சொல்கிறாங்கன்னு தெரியல. இங்கே பாருங்கள், லோக்கல் மார்க்கெட்டில் காய்கறி விற்கிறாங்க, பழங்கள் விற்கிறாங்க.
वो देखो, बनी है क्या?
இங்கே பாருங்க,
बनी है क्या?
இது என்னன்னு தெரியல, ஏதோ விற்கிறாங்க, முட்டாய் மாதிரி இருக்குது, என்னன்னு தெரியல. மக்காச்சோளம் தான் இங்கெல்லாம் காஸ்ட்லியாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
அவ்வளோதாங்க, இவ்வளோதான் மார்க்கெட்டு. ஒரு டனல் சப்வேக்குள்ளே மார்க்கெட்டுங்க.
சின்ன மார்க்கெட்டு, சப்வேக்குள்ள மார்க்கெட். எனக்கு தெரிஞ்சு இந்த சப்வேல தான் மார்க்கெட் அலோவ் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு இந்த டனலில் தான் மட்டும், இந்த சப்வேல மட்டும்தான் இது அலோவ் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன் மார்க்கெட்டு.
ம் ம்
क्या भाई इधर ये एक ही सबवे मार्केट है ना?
बस अब तो जाना है। बस ये एक ही सब मार्केट है हमें ये
ஆ அதான் இந்த சப்வேல மட்டும்தான் மார்க்கெட்டு. வேறு சப்வேல இங்கே மட்டும்தான் அலோவ் பண்ணியிருக்காங்க.
एक और बड़ी मार्केट दिखाऊं, इधर है, वो भी बहुत बड़ी मार्केट है।
ஆ ஓகே ठीक. இன்னொரு மார்க்கெட்டுக்கு போகலாங்கிறாரு, அங்கேயும் போய் பார்த்துட்டு வந்துடுவோம். என்ன இருக்குது, என்ன விலை. டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் பேஸ்ட்ரீஸ்லாம் வச்சுருக்காங்க. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
இது ஒரு விதமான காஃபி.
காஃபி,
ஆல்ரெடி நிறைய அள்ளி போட்டாச்சு.
ஆமாம், நிறைய காஃபி அள்ளி போட்டாச்சு. இது காஃபி பவுடர் வச்சுருக்காங்க.
ஏ அந்த இது
सारे प्राइस नहीं पता।
பேக்கிங் பண்ணுறாங்க இங்கே. பாருங்கள், இந்த பாட்டு தந்தூரி பாட். தந்தூரி பாட் நம்ம இதில், இவங்க இதில் இந்த பேக்கிங் பாட் இது.
பீஃப் நோ பீஃப்.
பாருங்க, ப்ரெட்டு பேக் பண்ணி பேக் பண்ணி வச்சுருக்காங்க.
ஆ ஓகே ஓகே.
ப்ரெட்டெல்லாம் ரொம்ப சீப்புங்க. இது இவ்வளோ பெரிய ப்ரெட்டு 50 ரூபா, 40 ரூபா. இதுதான் இவங்களோட ட்ரெடிஷ்னல் ஃபுட்டு. இதுதான் அஜர்பைஜானோட நேஷ்னல் ஃபுட்டுங்க.
அது ஏதோ கீரை உள்ளே போட்டு
கீரை, ஒரு கீரை மாதிரி இருக்கும், அதை உள்ளே ஸ்டஃப் பண்ணி, தெரியுதுங்களா கீரை பச்சையா, இந்த கீரை பச்சையாக ஸ்டஃப் பண்ணி.
இந்த இருக்கு பாரு கீரை. Thank you.
What is name?
Name
Name.
Name name
name. Aha, no no name name.
no no
Wait, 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 wait. Translate.
no no name name
Food name.
name.
Aha, no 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 food dish name சொல்லு.
Food है, इस पर लिखा food name.
Dish name.
குத்தாப் குத்தாப், இது பேர் குத்தாப்.
कुत्ता
வா போலாம்.
டிரான்ஸ்லேட்டர் இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது.
ஜென்ரல் கூட வராது.
ஆமாம், டிரான்ஸ்லேட் வேணுங்க. டிரான்ஸ்லேட்டர் இல்லைன்னா அது பேர் வந்து அவங்களோட நேஷ்னல் டிஷ்ஷு பேர் வந்து குத்தாப். ஃப்ரூட்ஸ்லாம் இங்கே ரொம்ப சீப்பு. கேரட்டு தக்காளி மட்டும்தாங்க இங்கே.
இங்கே பாரு, தக்காளி கூட இங்கே 2 கிலோ 2 ரூபா தான்.
தக்காளி
இங்கே நம்ம அங்கே பக்கத்தில் வாங்கின இடத்துல 3 3.99, 4 ரூபா, 4 மணி நேரத்துக்கு 200 ரூபா.
தக்காளி 100 ரூபா.
இங்கே வந்து 100 ரூபா. இது பரவாயில்ல. அந்த இடத்துல வந்து 400 ரூபா. 400 ரூபா இல்லை, 200 ரூபா,
தக்காளி 100 ரூபா. இந்த தக்காளியை விட இதை இங்கே வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க.
200 ரூபா. இது 3.85. இது வேறு தக்காளி, இது வேறு தக்காளி.
3.85. அட்டே அப்பா, 3.85, கிட்டத்தட்ட 4 200 ரூபா. ஆமாம், தக்காளி மட்டும்தாங்க இங்கே காஸ்ட்லி. இதெல்லாம் பாருங்கள், லிட்யூஸு, இந்த க்ரீனரி இதெல்லாமே பார்த்தீங்கன்னா 20 மனாத்து, சாரி 20 மனாத்து இல்லைங்க, 20 சென்ட்டு. 20 சென்ட்டுங்கிறது 10 ரூபா, இப்போ 10-15 ரூபா வருங்க ஒரு கட்டு. 10 ரூபா நம்ம ஊரில் மாதிரி தான் கட்டு 10 ரூபா, கீரை கட்டு 10 ரூபா.
அதான்
பாருங்க, nuts full and full nuts.
அங்கே ஃப்ரூட்ஸ் போட்டிருக்கான் பாரு. ஆப்பிள் 85 பைசா, 40 ரூபா.
இப்போ நட்ஸு எப்படி வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. ஆனால் இங்கே நம்ம ஊர் கொண்டக்கடலை விலை ஜாஸ்திங்க.
இங்கே பாரு, மாதுளம்பழம் 85 பைசா,
மாதுளம்பழம் இவங்க ஊர் ரேட்டுக்கு 85 பைசா,
89 பைசா. அதாவது 50 ரூபா கூட கிடையாது.
85 பைசா. ஆமாம், 50 ரூபா கூட கிடையாது கிலோ.
கிட்டத்தட்ட 45 ரூபா.
ஏய், இந்த மாதுளம்பழம் சூப்பராக இருக்குடா. இங்கே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது
நல்லா ஃப்ரெஷ்ஷாக அந்த இதோட பாருங்க கிலோ. நம்ம ஊரில் கிடைக்குமாங்க?
கிலோ. இங்கே பாருங்கள், ஒரு மணாத்து வந்து 50 ரூபா. இது வந்து பார்த்தீங்கன்னா 0.89 பைசா.
89 தான்.
ஆமாங்க, கிலோ 50 ரூபா கூட கிடையாது. இந்த பழம் தாங்க இது வந்து
தக்காளி மாதிரி தான், தக்காளி மாதிரி தான் இருக்கும் பழம்.
பாருங்கள், கராலியோ. இதே தான் அல்பேனியாவில் சாப்பிட்டேன். இதே மாதிரி தான், இதே தான் அல்பேனியாவில் சாப்பிட்டேன். ரொம்ப நல்லா இருந்தது. ஸ்வீட்டாக அப்படியே மரத்துலேருந்து பறித்து கொடுத்தாங்க ஃப்ரெஷ்ஷாக. அது பேர் மறந்துருச்சு.
इंडिया का पैसा का वो 50 रुपीज़ है। 50 रुपीज़ भी नहीं है, 40 रुपीज़ है। कम है। इंडिया में 200।
டேய், ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குடா. இந்த பழம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்டா.
எல்லாமே இங்கே விலை ஜாஸ்தி தான். ரெண்டு பழம் எடுத்துட்டு போயிட்டு ஒன்றும் பண்ண முடியாது. எதுக்கு எடுத்துட்டு போய் எங்கே பண்ண போகிறேன்?
लेना लेना है?
சாப்பிட்டு சாப்பிட்டு
एक मिनट लेना है।
எப்போ சாப்பிடுவ?
இப்போ
ஏ ஏற்கனவே அங்கே ரெண்டு இருக்கு, ரெண்டு இருக்கு.
நாளைக்கு இருக்குல்ல, நாளைக்கு ஒரு நாள் இருக்குல்ல, இன்னைக்கு ரெண்டு, நாளைக்கு ரெண்டு.
ஆமாம்,
இந்த பழம் நல்லா இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
वो कितना आएगा भाई? ये कितने, ये एक आएगा ना?
एक किलो।
1 किलो आ गया आएगा ना?
नहीं, वो दो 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 भी कितना है?
नहीं आएगा।
चलो போதும். ரெண்டு இருக்கு, எவ்வளோன்னு போதும். ரெண்டு ஏற்கனவே இருக்கலாம்.
ஒன்று வாங்கு. அந்த இது நீ அதை வாங்கவும் அதுதான் குடிக்கவும். பாருங்கள், எவ்வளோ வெரைட்டிஸ் ஆஃப் ஜூஸஸ் இருக்குன்னு பாருங்கள். மாதுளம்பழம், கொய்யாப்பழம், ஆரஞ்சு, அது ஏதோ ஒரு லீஃபு, பேரிக்காய், பாருங்க பாருங்க, பெரிஸ், ப்ளூபெரிஸ், ரொம்ப விதவிதமாக வச்சுருக்காங்க ஃப்ரூட்ஸ். பாருங்க, மாதுளம்பழம் தான் ஜாஸ்தி, மாதுளை தான் இங்கே ஜாஸ்தி எல்லாமே. ஏன்னா இந்த நாட்டில் மாதுளம்பழம் அப்படியே மானாவாரியாக வருது. அங்கங்கே கிடக்கு, ரோட்டில் கிடக்கு, அனாமத்தான் கிடக்குங்க. பேக்குடு.